நீலராஜ் அவர்களே, நிறைவு பேருரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழர் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய சந்திரசேகர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் சிவசங்கர், அண்ணன் அட்சயகோபால், இந்த பகுதியிலே கல்வி வளர்ச்சியில் முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற அன்பிற்குரிய சிவசுப்பிரமணியம் உள்ளிட்ட பெரியோர்களே, வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, மேடையில் இருக்கின்ற அண்ணன் அட்சயகோபால் உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னோடிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாளை காலை நான் டெல்லியிலே இருக்க வேண்டியவன். உங்களுக்கெல்லாம் நன்றாக அறிந்த ஸ்பெக்ட்ரம் வழக்கில் காலை நான் நீதிமன்றத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நெருக்கடியான நேரத்தில் நம்முடைய ஊருக்கு, பெரம்பலூருக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர் அவர்களை உங்களோடு சேர்ந்து நானும் வருக வருக என்று வரவேற்கின்ற இந்த நிகழ்ச்சியில் ஓரிரு மணித்துளிகள் உரையாற்றி உங்களுடைய அனுமதியோடு விடைபெற இருக்கின்றேன். இந்த பெரும் முயற்சியை மேற்கொண்டு ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக பெரம்பலூரில் பகுத்தறிவு கொள்கைகளை பரப்பி வருகின்ற நம்முடைய அன்பிற்குரிய dravida munnetra kazhagaத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் முகுந்தன் அவர்களுடைய இந்த பெரும் முயற்சிக்கு உங்களோடு சேர்ந்து என்னுடைய பாராட்டுதலை நானும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே தமிழர் தலைவர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பெரிய அறிவிப்பை அறிவித்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் தான் வாழ்நாளில் எத்தனையோ கருத்துக்களை சொல்லி அந்த கருத்துக்களை தன் வாழ்நாளிலேயே சாதனையாக மாற்றி காட்டிய ஒரே தலைவர் உண்டு என்று சொன்னால் அறிஞர் அண்ணா அவர்கள் வரலாறுகளை எல்லாம் கோடிட்டு காட்டி பொது வாழ்க்கையில் எனக்கு மனச்சோர்வு ஏற்படுகிறது என்று தந்தை பெரியார் அவர்களே குறிப்பிட்ட நேரத்தில் அண்ணா தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதினார். ஐயா தலைவர் பெரியார் அவர்களே, உங்களுக்கு மனச்சோர்வு வர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிந்து உலகத்தில் இருக்கிற எந்த அரசியல்வாதியும் தான் சொன்ன கொள்கைகளை, பரப்பிய கொள்கைகளை தன்னுடைய வாழ்நாளிலேயே அரியணை ஏற்றி சாதித்த பெருமை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த தலைவருக்கும் இல்லை என்று அண்ணா சொன்னார். எனவே உங்களுக்கு மனச்சோர்வு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே கூட அமெரிக்காவிலிருந்து தந்தை பெரியாருக்கு அண்ணா கடிதம் எழுதினார். அந்த அளவிற்கு தான் கொண்டிருந்த கொள்கைகளை எல்லாம் நிறைவேற்றி காட்டியவர் பெரியார். ஆனால் அவருக்கே நெஞ்சிலே தைத்த ஒரே ஒரு முள், அவருடைய வாழ்நாளில் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, எல்லா ஜாதிக்காரர்களும் அர்ச்சகராக ஆக வேண்டும் என்று.
பிராமண, சத்திய, சத்திரிய, சூத்திர, வைசிய என்று சொல்லுகின்ற இந்த நான்கு அமைப்பில், அதையும் தாண்டி இருக்கிற பஞ்சம அமைப்பில் காரல் மார்க்ஸ் 1850களில் சொன்னார். இந்தியாவில் முதல் சுதந்திர போர் என்ற புத்தகத்தில், ஒருவேளை தொழில் புரட்சி வருமானால், ஒருவேளை எந்திரமயமாகுகிற நேரத்தில், ரயில் போக்குவரத்து வருகின்ற நேரத்தில் இந்தியாவிலே ஜாதி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று எழுதினார். அதை முழுமையாக நாம் நிராகரிக்க முடியாவிட்டாலும் அறிவியல் வளர்ச்சியும் எந்திர வளர்ச்சியும் ஜாதியை ஓரளவிற்கு தகர்த்து போட்டது. ஒரு சத்திரியன் சத்திரியனாக இல்லை, ஒரு சத்திரியன் சூத்திரனாக மாற முடியும். ஒரு சூத்திரன் என்றவன் மிலிட்டரிக்கு போகிற காரணத்தினால் சத்திரியனாக முடியும். அதே போல ஒரு சூத்திரன் பெட்டிக்கடை வைத்திருந்தால் வைசியனாகிவிட முடியும். வர்ணத்தை இன்றைக்கு மாற்றிக் கொள்கிறோம் அறிவியல் வளர்ச்சி காரணமாக. ஆனால் ஒரே ஒரு வர்ணம் மாற்ற முடியாத ஒரு வர்ணம் இருக்கிறது என்று சொன்னால், கோயிலிலே பூஜை செய்கின்ற கருவறையிலே உட்கார்ந்திருக்கின்ற பிராமணர்கள் தொட்ட இடத்தை அறிவியலால், விஞ்ஞானத்தால், எந்திர உலகத்தால் மாற்றவே முடியவில்லை என்கின்ற ஒரே உறுத்தல் பெரியாருக்கு சாகிற வரை இருந்தது. அந்த உறுத்தலை சட்ட ரீதியாக கொண்டு வந்து தகர்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை இன்று நம்மால் நிறைவேற்ற முடியவில்லை. எனவே பெரியார் நெஞ்சிலே தைத்த முல்லை எடுக்க வேண்டும் என்பதிலே தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழர் தலைவர் அவர்களும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து தமிழர் தலைவர் கொடுத்த அறைகூவலை ஏற்று dravida munnetra kazhagam அதிலே பங்கெடுத்துக் கொள்ளும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த அறிவிப்பிற்கு பிறகு தமிழர் தலைவர் கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சி பெரம்பலூரிலே அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இங்கிருந்து தமிழர் தலைவர் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்திற்கும் dravida munnetra kazhagam த்தின் சார்பில் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆணையை ஏற்று அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடிப்போம். அதற்கு பெரம்பலூர் உங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும் என்பதை மாத்திரம் இந்த நிகழ்ச்சியிலே சொல்லி, வாழ்க பெரியார், வாழ்க தமிழர் தலைவர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். கூத்தூர் செல்வராஜ் அவர்களுடைய இல்ல மணவிழாவில் கலந்து கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த ஒன்றிய செயலாளர், ஒருங்கிணைந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய மூத்த முன்னோடிகளில் தலகர்த்தாவாக தேர்ந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற குன்னம் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சிவசங்கர் அவர்களே, பெரம்பலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய துரைசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரியலூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஜோதி அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர் முருகேசன் அவர்களே, வாழ்த்துவதற்கு நேரம் இல்லாவிட்டாலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற பெரம்பலூர் நகர கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களே, வேப்பந்தட்டை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தங்கராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் வெங்கடாச்சலம் அவர்களே, இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய காட்டுராஜா அவர்களே, ஆலத்தூர் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகளே, கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டு சொன்னதை போல டெல்லியிலே பல்வேறு பணிகள், குறிப்பாக நான் எதிர்கொண்டிருக்கின்ற வழக்கு, அந்த வழக்கு தொடர்ந்து திங்கட்கிழமை நாளையும் நடைபெறுகின்ற சூழலில் இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு தேதி வாங்கி அந்த தேதியிலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை நம்முடைய செல்வராஜ் அவர்கள் நடத்த வேண்டும் என்று விரும்பிய நேரத்தில் மேடையில் இருக்கின்ற dravida munnetra kazhagaத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நம்முடைய செல்வராஜ் அவர்களுடைய கோரிக்கையை எந்த காரணத்தையும் வைத்து எங்களால் நிராகரிக்க முடியாது என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எல்லாம் இன்றைக்கு பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னதை போல நம்முடைய செல்வராஜ் அவர்கள் 3 முறை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஒரு முறை ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தன்னுடைய வாய்ப்பை இழந்தவர். அதற்கு கூட அவர் இன்னும் எதிர்காலத்திலே உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். நான் நம்முடைய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை கூட அவருடைய இல்ல திருமண நிகழ்ச்சியை ஒரு முறை சொன்னேன். dravida munnetra kazhagaத்திலே யார் வேண்டுமானாலும் அமைச்சராக ஆகலாம், யார் வேண்டுமானாலும் எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம். ஆனால் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக ஒரு 10 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலமாக இருப்பது என்பது மிக அரிய செயல். நான் அன்றைக்கு சொன்னேன், நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒன்றிய செயலாளராக 20 ஆண்டு காலம் 25 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார் என்றால் அதுதான் அவருக்கும் இந்த ஒன்றியத்திற்கும் உள்ள தொடர்பு என்று அவரை பெருமைப்படுத்தி சொன்னேன். அதையே இந்த மேடையிலே நான் எண்ணி பார்க்கிறேன். ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக தலைவர் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு விட்டால் ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களித்துத்தானே ஆக வேண்டும் என்கிற அந்த கட்டாயத்தின் காரணமாக கூட யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் தன்னுடைய பெயரை தெரிந்து வைத்திருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவராக ஒருவர் 3 முறை வர வேண்டும் என்றால் அது செல்வராஜை போன்ற தொண்டர்களால் தான் முடியுமே தவிர மற்றவர்களால் முடியாது.
நீலகிரிக்கு ராஜா வேட்பாளர் என்று சொன்னார்கள். ராஜாவை யாருன்னே தெரியாது. கொஞ்சம் பேர் பெரம்பலூர்ல இருந்து கேள்விப்பட்டாங்க. மீதி பேரெல்லாம் கலைஞர் அறிவிச்சிட்டாரே, அவர் நல்லவரோ கெட்டவரோ, ஊருக்கு வருவாரோ வரமாட்டாரோ, சரி போட்டு வைப்பேன்னு போட்டாச்சு. எம்எல்ஏக்களும் அப்படிதான். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் என்பது தொடர்ந்து உங்களுடைய யோகிதை, நீங்கள் மக்கள் பால் காட்டுகின்ற அன்பு, மக்கள் பணியிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்ற அந்த விரைவான போக்கு, அவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இவற்றையெல்லாம் சேர்த்து தான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியும். என்னை கேட்டால் நான் இந்தியாவுடைய அமைச்சர், நீலகிரிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர், பெரம்பலூருக்கு 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் என்னுடைய பஞ்சாயத்தில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு நிற்கிறாய் என்றால் நிச்சயமாக நிற்க மாட்டேன். அந்த பலப்பரட்சைக்கு நான் போக மாட்டேன். அது ஒரு ஆபத்தான வேலை. ஆனால் அப்படிப்பட்ட ஆபத்தான வேலைகளை எல்லாம் தாண்டி வந்த பெருமை 15 ஆண்டு காலம் அந்த ஊரை கட்டுப்பாட்டிலே வைத்து இன்றைக்கும் அன்பால் உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கிற செல்வராஜ் என்றால் அவருக்காக தான் நாங்கள் இன்றைக்கு டெல்லியிலே எவ்வளவு பணி இருந்தாலும் இங்கே வருவதற்கு காரணம் அது ஒரு காரணம். இன்னொன்று, நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், dravida munnetra kazhagam த்தின் மீது அவருக்கு இருக்கிற பற்று, அதன் காரணமாக ஒன்றிய செயலாளர் மீது அவர் காட்டுகின்ற பக்தி, நான் இந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற போது அவர் காட்டிய அளப்பரிய ஊக்கம், நான் இந்த தொகுதியினுடைய அமைச்சராக இருக்கிற போது அவருடைய ஊருக்கு எதை வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டு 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 பெற்ற அந்த ஆட்சி பண்பு, இவற்றையெல்லாம் பார்த்து நான் செல்வராஜ் அவர்களை ஊராட்சி மன்ற தலைவராக மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக கூட வருவார், வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் நாங்கள். என்ன காரணத்தினாலும் அவர் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் இழந்திருக்கிறார். அது உங்களிடத்திலே குறையா அல்லது அவர் இன்னும் கொஞ்சம் சரியாக அணுகியிருக்கலாமா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் நானும் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அடிக்கடி இங்கே சொல்வதை போல நம்முடைய துரைசாமி அவர்கள் இங்கே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இருக்கிறார். நான் கூட கேட்டேன், செல்வராஜுக்கு இவ்வளவு தூரம் அறிவுரை சொல்கிறீர்களே, துரைசாமிக்கு ஏன் அறிவுரை சொல்லவில்லை என்று கேட்டேன். துரைசாமி அறிவுரை சொல்வதை விட அவர் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார், எனவே அவருக்கு என்னுடைய அறிவுரை தேவைப்படாது என்று கூட சொன்னார். dravida munnetra kazhagam த்தில் இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் இவ்வளவெல்லாம் பேசிக் கொள்வதற்கு காரணம், நாங்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்கள் மேடைக்கு வந்தால் இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கவனிப்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் கவனிக்கிறீர்களே, ஐயோ நாம் கவனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், ராஜா யார் என்பதை எடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கிருஷ்ணமூர்த்தி யார் என்பதை அளந்து கொண்டிருக்கிறார்கள், எனவே இவர்களுக்கு நாம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அக்கறை எங்களிடத்தில் இருக்கிறது. ஆக எங்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அன்பு பாசம், அந்த அன்பையும் பாசையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமே என்கின்ற அந்த பணிவு, அந்த அடக்கம், அந்த கடமை உணர்ச்சி dravida munnetra kazhagam த்துக்காரர்களுக்கும் கலைஞருடைய தம்பிமார்களுக்கும் மட்டும்தான் உண்டே தவிர வேறு எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. அதிமுகவில் யார் ஒன்றிய செயலாளர், அதிமுகவில் யார் மாவட்ட செயலாளர், யார் மந்திரியா இருந்தாங்க, அதை பத்தி உங்களுக்கும் கவலை இல்லை, மக்களுக்கும் கவலை இல்லை. அவர் 5 வருஷம் வருவார், 5 வருஷம் போயிடுவார்.